சென்னையில் புளியந்தோப்பு, பேசின் பிரிட்ஜ், பட்டாளம், வியாசர்பாடி, சேப்பாக்கம், வாலாஜா சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. பல்வேறு இடங்களில் மழைநீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று பொதுமக்கள் சிலர் குற்றம் சாட்டினர்.
மழைநீர் கால்வாய் போட்டுருக்காங்க. போட்டுருக்கு ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா வந்து அந்த வந்து ஃபுல்லாகவே இந்த வந்து டவுன் ஏரியா ஸ்லோப்பு ஃபுல்லாகவே இருக்கும். அங்கே பார்க்கும்போது என்னென்னா அந்த ஸ்லோப் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் அவன் கால்வாய் போட்டிருக்கான். இப்போ கூட கேமரா திரும்பி பாருங்க, அங்கே பாருங்க 4000 கோடி எப்படி இது பாருங்க, மழைநீர் கால்வாய் அங்கே திரும்பி பாருங்க சார். சார் எதுவுமே எடுக்கல சார். வருஷம் வருஷம் சரி, எந்த ஆட்சி காலம் சரி, யாரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க மாட்டான்.
தண்ணி பயங்கரமாக வருது. முட்டி அளவு தண்ணி இருக்குது. வீட்டு உள்ளெல்லாம் வந்து பூர்ற அளவுக்கு வந்துடுச்சு. எங்கே படுக்கிறது, என்ன கொள்வது, யாருமே வந்து பார்க்கல. இங்கே எதுவுமே செய்யலை. அதிகாரிங்க யாருமே வரல, வந்து பார்க்கல, எதுவும் செய்யலை. வந்தால் தானே எதனா சொல்கிறதுக்கு. எந்த அதிகாரி வராங்க? எப்போ மழை பெஞ்சாலும் முட்டிக்கால் வரைக்கும் தண்ணி இங்கே இடுப்பு வரைக்கும் வருது. அதுவும் ஏரி திறந்து விட்டான்னா சுத்தம், நெஞ்சு வரைக்கும் தண்ணி வந்துடுது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எங்கே போகிறது, எங்கே இருக்கிறது? காவாயெல்லாம் கட்டுறது கட்டினாங்க, போச்சு, எல்லாம் போச்சு. மண்ணை அள்ளினாங்க, திரும்ப மண் மாட்டிக்கிச்சு, தண்ணியே போகல. மோட்ரு வச்சு தான் எடுக்கிறாங்க. மோட்ரு வச்சு எடுத்தால் கூட தண்ணி எங்கே போகுது? ஃபுல்லாக போகலையே, கம்மியாக தான் போகுது.
பிளாஸ்டிக்னால தான் சேர்ந்துச்சு. மாநகராட்சியாளர் எல்லாரும் கரெக்டாக வந்து உள்ளாட்சி இருக்கிறவரெல்லாம் வந்து நல்லா பக்காவாக தண்ணி கொஞ்சம் வண்டிசி போயிடுச்சு, கொஞ்சம் பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. மாநகராட்சி எல்லாரும் களத்தில் இறங்கி எல்லாம் பக்காவாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சனால நின்றுது. இப்போ வந்து எல்லாரும் வந்து காலைல 5 மணி வரைக்கும் தண்ணி இல்லை. இப்போ தான் கொஞ்சம் இருந்தது, இதுவே கொஞ்சம் வண்டிச்சு. இப்போ தண்ணி வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. நன்றி.
தேங்கியுள்ள மழைநீரை அப்புறப்படுத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து களத்திலிருந்து எமது செய்தியாளர் தெரிவிக்கும் தகவலை இப்போது கேட்போம்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள பென்சின் புயல் காரணமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னையில் நேற்று முதல் தற்போது வரை கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு முக்கிய சாலைகள் முழுவதுமாக மழைநீரான சூழ்ந்து வெள்ளக்காடு போன்று காட்சியளிக்கிறது. தற்போது மாநகரின் பல்வேறு பகுதிகள், அதாவது குறிப்பாக பிரதான சாலைகள் முழுவதுமாக மழைநீரான சூழ்ந்துள்ளது. குறிப்பாக நாம் தற்போது புளியாந்தோப்பு பகுதியில் நிற்கிறோம். இந்த பகுதி முழுவதுமாகவே மழைநீர் சூழ்ந்துள்ளது. இங்கு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கி போயுள்ளது. அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே வரக்கூடிய நிலையே தான் இங்கே உள்ளது. இந்த மழைநீரில் குறிப்பாக இந்த மழைநீரில் கழிவு நீரும் கலந்து வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளார்கள். தற்போது வரை மாநகராட்சியோ அல்லது தமிழக அரசோ எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை எனவோ, இந்த நீரை அப்புறப்படுத்துவதற்காக முயற்சியை கூட மேற்கொள்ளவில்லை எனவோ பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளார்கள். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் செய்தியாளர் கௌதம்.